காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகாத். அன்பான துளாராசி நேயர்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நம்பிகளே, உங்கள் அனைவரையும் அற்புதமான அந்த தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமை அதுவுமா உங்களை சந்திக்கிறோம். சுக்கிர வாரம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பிரகாசமான ஒரு நாள். இந்த நாளில் துளாராசியை சந்திக்கிறோம். யாரை பற்றி பேச போகிறோம்? sani peyarchi 2025 பற்றி. ஆல்ரெடி சனி பகவான் துளாராசியில உச்சம் பெற்றிருக்கிற கிரகம். உங்களுடைய ஹீரோவே சனிதான். ஆமா, துளாராசிக்கு ஹீரோ சனி பகவான் உச்சத்தில் இருப்பார். ஆனாலப்பட்ட சூரியனையே கீழே தள்ளக்கூடியவர். அதனாலதான் பெரும்பகுதி துளாராசிக்காரர்கள் புகழ் பெற முடியாது. துளாராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஒரு மிகப்பெரிய காரியம் வெற்றி அடைஞ்சிருக்கு, ஒரு சரித்திரம், ஒரு வரலாறு படைச்சிருக்காங்கன்னா, ஒரு வரலாறு உருவாயிருக்குன்னா அதுக்கு பின்னாடி துளாராசி தான் பின்புலமா இருப்பாங்க. இந்த முன்பக்கத்தில் வரமாட்டாங்க. அந்த முன்பக்கத்தில் தலைப்புச் செய்தியில துளாராசி வராது. இது எப்பயுமே துளாராசிக்காரர்கள் அந்த தலைப்புச் செய்தி வருவதற்கு காரணமாக இருந்திருப்பாங்க. ஏன்னா அங்கே சூரிய நீசம், சனி உச்சம், காலத்தில் அழியாதவர்கள். துளாராசிக்காரர்களை யாருமே மறக்க முடியாது. ஏன்னா அவங்க பண்ற உதவிகள் அப்படி இருக்கும். ரொம்ப முக்கியமான தருணத்துல கை கொடுத்து உதவக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். அது மாதிரி கோபங்களுக்கு அதிகமாக கொண்டவர்களும் துளாராசிக்காரர்கள். கோபம் ஏன் வருதுன்னே எதுக்கு வருதுன்னே தெரியாது. சரியா நடக்கலன்னா யாராக இருந்தாலும் அள்ளி போட்டு மீச்சு விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. தூக்கி போட்டு ஏறிடா, அது மாதிரி கதை தான். சரியா இருக்கணும். சரியா இல்லைன்னா பிடிக்காது. தன்மான சிங்கங்கள், தன்மானத்திற்கு ஒரு சின்ன இழுக்கு ஏற்பட்டாலும் மனசு சங்கடப்படும். இப்படிப்பட்ட துளாராசிக்கு சுகவீன ஸ்தானத்திலே சனி பகவான் வரார். ஆறாம் வீடு சுகவீன ஸ்தானம். பொதுவா மற்ற கிரகங்களுக்கு ஆறாம் வீடுங்கிறது கெடுதல். இப்ப குருவா இருக்கட்டும், அது சாதகமா இருக்காது. ஆனா சனிக்கு மட்டும் ஆறாவது வீட்டுக்கு சனி வராருன்னா உங்கள் கடனை அடைக்க போகிறார். கடன் அடைக்கும் சனி. உங்க கடன் நீங்க போகிறது. கடன் அடைப்பதற்கு நல்ல வழி கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில யாருக்கு கடன் பட்டு இருந்தாலும் அந்த கடன் அடைச்சிடுவீங்க. பணக்கடனா இருக்கட்டும், மனக்கடனா இருக்கட்டும், சொத்து கடனா இருக்கட்டும், பெத்த கடனா இருக்கட்டும், புள்ள கடனா இருக்கட்டும், பேலன்ஸே கிடையாது. மிச்சம் இல்லாம முடிச்சுட்டு போற இடம் அந்த இடம்.
புரியுதுங்களா? ஏன்னா சின்னதாக ஒரு கடன் பட்டுட்டா கூட துளாராசிக்கு தாங்காது. கடன் தொகையை திருப்பி கொடுக்கிற இடம், அது தொகையா இருக்கட்டும் பகையா இருக்கட்டும், இவ்வளவுதான் செய்தி. அப்ப உருமுனா சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஊழ விட்டா ஓனாயின்னுவாங்க. அப்படியா? அதெல்லாம் இல்லை. எதுவுமே செய்யாம இருந்தாலும் அதோடைய குணம் ஒன்று இருக்கும். இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனா இந்த உலகத்துல எதுவுமே செய்யலைன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. இதை உணர்ந்து நமக்கென்று ஒரு இடத்தை பிடிக்கக்கூடிய நேரம் இது. துளாராசிக்காரர்களே, ஆறாம் வீட்டிற்கு சனி வராரு. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கடன்களையும் அடைக்க போறீங்க. யாருக்கிட்டையும் எந்த மிச்சமும் இல்லாம உங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. உதாசீனப்படுத்தின உறவுகளை தூக்கி எறியலாம், தப்பு இல்லை. உதாசீனப்படுத்தின உறவுகளுக்கு என்ன கடனா இருந்தாலும் நீங்கிடலாம், தூக்கிடலாம், அவ்வளவுதான் உண்மை. இந்த காலகட்டம் சுகவீன ஸ்தானம், உடல் நலத்துல கவனம் தேவை. த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராம பார்த்துக்கணும். சளி தொந்தரவுகள், அதே மாதிரி அவசியம் துளாராசிக்காரர்கள் செய்து கொள்ள வேண்டியது இந்த sani peyarchi காலகட்டம் இந்த 2.5 வருஷமும் என்ன ஒரு பட்ஜெட் போட்டாலுமே அது பிடித்தம் இல்லாத பட்ஜெட்டாக போடுங்க. கையிருப்பு கரையிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு கையிருப்பு கையில் வச்சுங்க. உங்கள்கிட்ட 10 லட்ச ரூபா இருக்கா, 1 லட்ச ரூபா வீட்டில் உள்ளே வச்சுக்கிட்டு 9 லட்சம் செலவு பண்ணுங்க. கைப்பிடிப்பு வரக்கூடாது. ஏன்னா சுகவீன ஸ்தானம் சொல்லும் போது ஒரு வீட்டில் ஒரு அம்மா சப்பாத்தி போட்டாங்க. இது ஒரு உதாரணம், நல்லா புரிஞ்சுக்கணும். சப்பாத்தி போட்டாங்க, அவங்க துளாராசிக்காரவங்க. எல்லாருக்கும் சப்பாத்தி போட்டு குருமா பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிட்டாங்க, ரொம்ப நிம்மதி. அந்த அம்மாவுக்கு அது ஒன்று தான் சந்தோஷம். போய் அடுப்படியில் பார்த்தா அந்த அம்மாவுக்கு சப்பாத்தி இல்லை, பசியோடு பட்னியோடு படுத்துட்டாங்க. சரி, யாராவது சாப்பிட்றியாமான்னு வந்து கேட்க அங்கே ஆள் இல்லை. ஒரு இரவு முழுவதும் அந்த அம்மா சாப்பிடாம இருந்து மறுநாள் திருப்பி காலையில் எழுந்து புதுசாக சமைச்சு எல்லாருக்கும் போட்டு அதுக்கு பிறகு சாப்பிட்றாங்க. இது வந்து ஒரு உதாரணம். இதுதான் சுகவீன ஸ்தானம்னு பேர். நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் சுகத்தை வீணாக ஆக்காதீர்கள். எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீங்கள் ஒன்றும் இல்லாமல் உட்காராதீங்க. உங்களுக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் முதல்ல உங்கள் சந்தோஷத்தை அனுபவிங்க.
அதே மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்காதீங்க, இன்னொருத்தவங்களுக்கு கடன் கொடுக்காதீங்க. இதுல ரொம்ப தெளிவா இருங்க. இந்த 2025 சனி பெயர்ச்சியில கடன் கொடுக்க கூடாது. கடன் அன்பை முறிக்கும்னு சொல்லுவாங்க. உண்மையான நட்பையே முறிச்சிடும். ஏன்னா கடன் வாங்கினா எவனுமே கொடுக்க மாட்டான். கடன் வாங்கும் போது இருந்த அந்த அன்பு பாசம்லாம் கடன் கொடுக்கும்போது அவனுக்கு வராது. அது உறவாக இருந்தாலும் சரி பதுங்கிடுவான். அதனால கடனை கொடுத்துட்டு கஷ்டப்படாதீங்க. இந்த சுகவீன ஸ்தானம்னு உங்களுடைய சுகத்தை இறைவன் கொடுப்பார், அதை வீணாக்கிடக்கூடாது. இவ்வளவுதான் செய்தி. இதுல ரொம்ப தெளிவா இருங்க. இதை பத்தி டீட்டெயிலா நான் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி 2025ங்கிற வீடியோ ஜனவரி மாதம் போடுவேன். இது ஒரு சின்ன பிரீஃபான வீடியோ தான். டீட்டெயிலான வீடியோ உங்களுக்கு விரைவில் வரும். அப்போ உங்களுக்கு என்னென்ன செய்யணும், யாருக்கிட்ட எப்படி இருக்கணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றிலாம் விரிவாக சொல்ல போகிறோம். சனி பெயர்ச்சியில் இந்த 6ஆம் இட வீடு கெடுதல் கிடையாது, உங்கள் கௌரவத்தை உயர்த்தக்கூடிய வீடு. அதுவும் முக்கியமாக உங்க ராசியில சனி பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்துக்குங்க. இப்ப என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு பார்த்துங்க. சுக ஸ்தானத்தை சாதகமா பயன்படுத்துறது எப்படின்னு பார்த்துங்க. 3 விஷயத்தை தெளிவா சொல்றேன். கடன் கொடுக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப தெளிவா உடல் நலத்துல கவனமா இருங்க. இந்த 2 விஷயத்தை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். மூணாவது விஷயம், உங்க சந்தோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த சுகவீன ஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய எல்லா கடனையும் அடைக்கக்கூடிய காலமே தவிர நீங்க கடன் படும் காலம் இல்லை. இதை தப்பா புரிஞ்சிக்க கூடாது. அதுவும் சனி உங்களுக்கு சாதகமா இருந்து இப்போதைக்கு தசாபுத்தி சாதகமா இருந்தா கண்டிப்பா நீங்க அகலக்காலை வைத்தாலும் வெற்றி பெற முடியும். ஆனா இந்த நேரத்துல நீங்க அகலக்கால் வைக்கிற மாதிரி இருக்கும். 10,000 20,000 புழங்கின உங்க வாழ்க்கை லட்சத்துல புழங்கும். லட்சியத்துக்காக லட்சத்தை விட்டுறக்கூடாது, லட்சத்துக்காக லட்சியத்தை விட்டுறக்கூடாது. ரெண்டுமே வேணும், லட்சியமும் வேணும், லட்சமும் வேணும். துளாராசிக்கு வாழ்க்கை கௌரவம் தான். கௌரவம் எங்கேயுமே போயிடக்கூடாது. இதுல ரொம்ப தெளிவா இருங்க துளாராசிக்காரர்களே. எந்த விதமான கெடுதலும் உங்களுக்கு வராது. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதிகாத். சனி பகவான் உச்சம் பெற்ற ராசியாக இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த இடத்துல வந்தாலும் சனி உங்களுக்கு சகாயத்தை பண்ணுவார். நம்பிக்கையோடு இருங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அமோகமா இருக்கணும்.